நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றும் மீண்டும் உங்களோடு கூட ஒரு நேரலையில் தகவலை பதிவு செய்யணும், இதை குறித்து ஷேர் செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை துதித்து பாட வேண்டும். அநேக திருச்சபைகள்ல, அநேக ஸ்தாபனங்கள்ல வேறு விதமான, எப்படி சொல்ல, ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை குறித்து ஆண்டவரை நம்ம துதிச்சு. இப்போ நிறைய சபைகள்ல இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆதி திருச்சபைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லா கைகளை தட்டி நல்லா உற்சாகமா எல்லாருமே பாடல் பாடுவாங்க. எல்லாருமே நிறைய கிட்டார் வந்துட்டு கீபோர்டு இது மாதிரிலாம் வந்ததுக்கு பிற்பாடு முன்னாடி ஒரு நபர் மட்டும்தான் பாடுறாங்க, மீதி எல்லாரும் பாடாமல் போயிடுறாங்க. அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, பாடல் பாடுவது நம்ம கர்த்தரை மனதார முழு மனதோடு நாம் அவரை பாட வேண்டும். சந்தோஷத்தினுடைய ஒரு வெளிப்பாடு பாடல். அதே போல தர்றவாயிலும் கூட மகிழ்ச்சியை உள்ளுக்குள்ளாக கொண்டு வரக்கூடிய ஒன்றுதான் இந்த பாடல். காயங்களுக்கு மருந்து இந்த பாடல். பாடுறதே கிடையாது. முன்னாடி ஒருத்தவங்க பாடுவாங்க மைக்கை பிடிச்சி, மீதி எல்லாரும் அப்படியே அமைதியாக உட்காந்து அப்படியே உட்காந்து அதை பாடுறது. பாட தோணுச்சுன்னா ஒரு ரெண்டு வார்த்தை பாடுவாங்க, இல்லைன்னா அமைதியாயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மன ரொம்ப வேதனையான ஒரு இது. சபையில் ஆடுவது, குதிப்பது, கத்துவது இதெல்லாம் முற்றிலும் தவறான ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கணும். சபைக்குள்ளாக ஆடுவது, குதிப்பது, கத்துவது போன்ற காரியங்கள் அத்தனையும் தவறான ஒன்று. ஏன் அப்படின்னு சொன்னா, அது ஆண்டவர் அந்த இடத்துல வாசம் செய்யும் போது நல்லா கவனிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனம் அந்த மலைக்கு பக்கத்துல நெருங்க கூட முடியாது, அந்த சினாய் மலை பக்கத்துல. ஆனா அவ்வளவு அந்த பக்தியோடு அந்த இடத்துல நம்ம போகணும், அது ரொம்ப முக்கியம். அப்ப சபையில போய் ஆடுறது, குதிக்கிறது, கத்துறது, ஓ அப்படின்லாம் பாடிக்கிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வர்ஷிப் is different. தூண்டுவதற்காக பலவிதமான ஸ்டிமுலேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பாடியை ஸ்டிமுலேட் பண்றதை பத்தி கிடையாது, அது சரியான ஒரு முறையும் கிடையாது. அப்படி குதிச்சு பாடினோம்னா சுத்தி இருக்கிறவங்க ஃபுல்லாக நம்மளை அடிக்க தான் வருவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் அப்படிப்பட்ட ஒரு ஆராதனையை குறித்து நான் பேசவில்லை, அப்படிப்பட்ட ஒரு பாடல் ஆராதனை குறித்து நான் பேசவில்லை. ஆனால் நம்ம வந்துட்டு கை ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க, கைகளை தட்டி கீபோர்டுடைய சவுண்டு ரொம்ப கொஞ்சம் கம்மியாக, பாடுற அந்த மைக்கோட பாடுறவங்களுடைய அந்த மைக் சவுண்டு அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே இங்கே எல்லாமே சங்கீதம்லாம் படிச்சுட்டுலாம் வரலை, நல்லா உட்காந்து கர்நாடிக் இசை இதெல்லாம் படிச்சுட்டுலாம் வரலை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு குறைகள் இருக்கும் பாடலில். நான் பாடும்போதுமே எனக்கு குறைகள் இருக்கும், எனக்கு பாட தெரியாது. ஆனால் எனக்கு ஆண்டவரை பற்றி பாடுறது ரொம்ப பிடிக்கும். பாட்டு பாடுறதுனாவே சந்தோஷமாக இருக்கும். அதனால் நான் பாடிக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், திருச்சபைகளில் இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பாடல் பாடுவதில் அப்படியே ஏதோ ஒரு இந்த இறந்தவங்க வீட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களா, செத்தவங்க வீடுன்னு சொல்லுவோம்ல, அந்த வீட்டுக்கு போய் உக்காந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லா பாட்டுமேங்க. இந்த பாருங்களேன், இப்போது சீயோன் இனிய கீதங்களாக இருக்கட்டும் சரி, அதே சமயத்தில் திருமுறை திருப்பாடல்கள், இந்த மாதிரி நிறைய பாடல் புத்தகங்கள் இருக்குது. இதில் இருக்கிற சீயோன் இனிய கீதங்களில் இருக்கிற பாடல்கள் அத்தனையுமே அழகான பாடல்கள். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். என்ன பாடல் அப்படின்னா, என்ன பாடல், இதோ இந்த பாடல் சொல்கிறேன் பாருங்களேன். என்ன பாட்டுனா, தோத்திரம் செய்வனே இரட்சகனை தோத்திரம் செய்வனே. ரொம்ப அழகான பாடல். இதையே எப்படி பாடுவாங்கன்னு வச்சுங்களேன், சில பேர் தோத்திரம் செய்வன இரட்சகனை, இந்த எப்படி சொல்ல, தூக்கம் வர்ற மாதிரி ரொம்ப போட்டு இந்த பாட்டையெல்லாம் பாடும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். தோத்திரம் செய்வேனே இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக்கையே மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக்கையே மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே. கீர்த்தனைகள்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா கீர்த்தனைகள் பாடல்களும் அவ்வளோ அருமையான பாடல். ஆனால் அந்த பாட்டை வந்துட்டு ஒப்பாரி பாட்டு மாதிரி பாடும்போது இருக்கும் பாருங்க, ரொம்ப மனசு வேதனையா இருக்கும். சர்ச்சுக்கு எதுக்கு போகிறோம்? ஆண்டவரை துதிக்க தானே, அவரை பாட தானே போகிறோம். அதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? நம்முடைய வாயின் வார்த்தைகள் வரமாட்டேங்குது. யோசித்து பாருங்க. தேவன் அது எவ்வளோ மன வருத்தப்படுவார்ல. கண்ட கண்ட வார்த்தைகளை பேசுறதுக்கும், சண்டை போடுறதுக்கும், மற்ற எல்லா காரியத்துக்கும், ஊர் புரணி பேசுறதுக்கு, எல்லாத்துக்கும் இந்த வாய் நல்லா பயன்படும்.
ஆண்டவருடைய வார்த்தையை பாடுறதுக்கு என்ன கஷ்டங்க? வேற இந்த பாட்டெலாம் இன்னும் எப்படி சொல்ல, சியோனின் கீதங்கிற நிறைய பாடல்கள் இருக்கு, அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். கூடி மீட்பர் நாமத்தில் அவர் பாதம் பணிவோம், இயேசுவை இந்நேரத்தில் கண்டானந்தமாடைவோம். பாடல்லாம் அப்படிப்பட்ட பாடல், பாடலெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா என்ன தெரியுமா பிரச்சனை? பாடுற நம்ம சந்தோஷமா பாடணுங்க. சர்ச்சுக்கு போடுறது ஆண்டவரை துதிக்கிறதுக்கு. அங்க உட்காந்து அவங்க பாடுவாங்க, நம்ம உட்காந்து கேட்டுட்டு வர்றதுக்கு கிடையாது. பாடல் பாடுனதுனால வேதாகமத்துல எரிகோ கோட்டை விழுந்தது. பாடல் பாடினார்கள், சிறைச்சாலை கதவுகள் உடைந்தது. செங்கடலை பிளந்து ஆண்டவர் வழிநடத்தி வெட்டாந்தரையை விட்டு அவர் வெட்டாந்தரை, அந்த எப்படி சொல்ற, வெட்டாந்தரையில நடந்தது போல நடந்து வந்தார்கள். அடுத்த நொடி என்ன தெரியுமா? அவங்க செங்கடலை கடந்து மேல வந்ததுக்கு அப்புறம் மோசேயும் இஸ்ரவேல் ஜனம் எல்லோரும் ஆண்டவரை துதித்து பாடினார்கள். துதிச்சு பாருங்க, பாடி பாருங்க. சங்கீதக்காரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தெரியுமா? தாவீதுக்கு ஆண்டவரை பாடுறதுக்குன்னே பிறந்த ஒரு மொழி நல்லா பாடி துதிச்சாங்க. நம்மளை பாடி துதிக்க சொன்னோம்னா நீச்சல் குளத்துல விழுவுற மாதிரி டப்புன்னு விழுந்துக்கிறோம். நீச்சலும் தெரியாம ஒண்ணும் தெரியாம. சந்தோஷமா பாடுங்க. உங்களுடைய ராகம் முக்கியம் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஆண்டவரை பாடுறதுக்கு நம்மளுடைய எண்ணம் மட்டும்தான் தேவை. என்ன எண்ணத்துல பாடுறோம் அப்படின்னு. அதான் சொன்னேன்ல, எனக்கெல்லாம் உண்மையா சொல்லப்போனா பாட்டே பாட தெரியாது. உண்மையாகவே எனக்கு பாட தெரியாது. ஆனா எனக்கு பாட்டு பாடணும்னா அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா என் அப்பாவை நான் பாடாம வேற யார் பாடுவா? என் அப்பாவுடைய மகிமையை நான் சொல்லாம யார் சொல்லுவா? ஆனா திரும்பவும் சொல்றேன், நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. எந்த சூழலிலும் சபைகள்ல ஆடுவதையோ இல்ல குதிப்பதையோ கத்துவதையோ நான் ப்ரொமோட் பண்ணல. அது முற்றிலும் வேதாகமத்திற்கு எதிரானது. பரலோகத்திலையும் அப்படி போய் நம்ம ஆடியோ குதிச்சோ கத்தியோ அவர் சன்னிதானத்துல குதிச்சு ஆர்ப்பரிச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டான்ஸ், அதெல்லாம் சபைக்கு வெளியே அதான் நம்ம பார்க்குறோம்ல. இங்க மிரியாம் ஆடுறாங்க, நடனம் அது வேறு நடனம். இன்னைக்கு போடுற நடனம் சர்ச்சுக்குள்ள போடுற நடனம்லாம் தவறான ஒரு நடனம். அதையும் இதையும் நம்ம போட்டு குழப்பிக்க கூடாது. அதோட இன்னைக்கு இருக்கிற நடனத்தோட கம்பேர் பண்ணிக்க கூடாது. இதுதான் எளிமையான ஒண்ணு. என்ன செய்தி உங்கள்ட்ட கடத்தணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, நீங்க பாடல்கள் பாடும்போது அதனுடைய பின்னணி இசை ரொம்ப முக்கியம். அந்த பின்னணி இசை வந்துட்டு ரொம்ப ராக்கா அப்படியே போட்டு டம்மு டும்முன்னு போட்டு அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒண்ணு. அப்படியே மைல்டா நல்லா சத்தமா பாடுங்க, சந்தோஷமா பாடுங்க, கைதட்டி பாடுங்க, எல்லாமே செய்யுங்க. மியூசிக் கூட போட்டுக்குங்க. ஆனா என்னன்னா, ஓவர் ஃபாஸ்ட் பீட் போட்டு கத்தி அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய சன்னிதானத்துல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். நிறைய திருச்சபைகள்ல பாடல் எழுப்புதல் அடையாம இருக்கு. பாடல் மிகப்பெரிய எழுப்புதலையும் மாற்றத்தையும் கொண்டு வரும். நம்மளுடைய தமிழகத்துல, குறிப்பா நம்மளுடைய தமிழகத்துல அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு அன்றைய காலகட்டங்கள்ல அதிகமான உதவியது எது அப்படின்னா இந்த பாடல் ஊழியம்தான். அதனால பாடலை நல்லா பாடுங்க. எங்க ஒரு சகோதரர் மணிஷ் அண்ணன், thank you bro, thank you so much. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். எனக்கு அந்த பாட்டு இதுல இல்லை, ஸோ அதனால பாட முடியல. பட் ஆனால் அந்த பாட்டு ரொம்ப அழகா இருக்கும், நானே கேட்டிருக்கிறேன். So thank you so much, thank you நண்பா, thank you. So ஏன் இதை சொல்றேன்னா, தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இந்த பாடல்கள் அவ்வளோ பெரிய மாற்றத்தையும் கொண்டு வந்திருக்கு. அதனாலதான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்களும் உங்களுடைய திருச்சபைகள்ல நல்ல ஒரு உற்சாகமான பாடல் கூட்டத்தை, ஆவிக்குரிய எழுப்புதலுக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கின்ற பாடல்களை நீங்க பயன்படுத்துங்க, சரிங்களா? ஒரு பாடலை மட்டும் நான் பாடி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்பதற்காக. எனக்காக யாவற்றையும் செய்பவரே, எனக்கினி பயமில்லை உலகினிலே. எனக்காக யாவற்றையும் செய்ததினால் நான் ரட்சிப்பின் பாத்திரம் ஏந்தி தொழுதிடுவேன். நான் ரட்சிப்பின் பாத்திரம் ஏந்தி தொழுதிடுவேன். பஞ்சத்தில் எலியாவுக்கு அப்பம் கொடுத்தார், பஞ்சமின்றி எலியாவை ஆசீர்வதித்தார். பஞ்சம் தீரும் மட்டும் அந்த விதவை வீட்டில் அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. அந்த பானையில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. ஆகாயத்து பறவையை கவனித்து பார், விதைப்பதில்லை அவை அறுப்பதில்லை. அவைகளை பீலை பூட்டும் பரமபிதா நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்திடுவார். நம்மை அனுதினம் அற்புதமாய் நடத்திடுவார். எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணு கடங்காத கிருபைகளுக்காய். இன்னும் தாங்கும் தம்புயமே, இன்ப இயேசுவின் நாமமே இன்னும் தாங்கும் தம்புயமே. இன்ப இயேசுவின் நாமமே எண்ணி எண்ணி துதி செய்வாய். உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே. உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியாவார். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியாவார். எண்ணி எண்ணி துதி செய்வாய். ஒரு சிறிய ஜெபத்தை செய்துவிட்டு நம்ம கடந்து போகலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு இரவுவேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரலோகத்தின் தேவன், இந்த நேரத்திலும் கூட விசேஷித்த விதமாக நாங்கள் பாடல் பாடும்போது அந்த பரலோகத்திலே எங்கள் தேவன் மகிமை அடைய வேண்டும். அதே சமயத்திலே எங்களுக்குள்ளாக மாற்றமும் ஏற்பட வேண்டும், எழுப்புதல் அடைய வேண்டும். அநேகருக்கு அது ஆச்சரியப்படத்தக்கதான எழுப்புதலாக அது இருக்க வேண்டும் தகப்பனே. அது அநேகரை கிறிஸ்துவண்டை கொண்டு வரக்கூடிய ஒரு கருவியாக இந்த பாடல் இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு பாடல் பாடக்கூடிய தாலந்துகளை கொடுங்க தகப்பனே. உம்மை துதித்து பாடுவதற்கு கர்த்தர் எங்களுடைய வார்த்தைகளையும் எங்களுடைய நாவுகளையும் ஸ்திரப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஆசீர்வதிங்க. இந்த இரவுவேளை நல்ல நித்திரையை கொடுங்க. கேட்ட வார்த்தைகளின்படி நாங்கள் ஞானமாய் பாடல்களை பாடுவதற்கும் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி பாடல்களை பாடுவதற்கும் உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு எங்களுடைய கவலைகளுக்கான தீர்வு பாடல்களை கிடைக்கும் என்பதை உணர்ந்து பாடுவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. பாடல்கள் மூலியமாகவும் எங்கள் தேவன் பேசுகிறவர், அதை உணர்ந்து செயல்படுவதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்யுங்க. இந்த இரவுவேளை ஆசீர்வதிங்க, நல்ல தூக்கத்தை கொடுங்க. இயேசு வழியாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
Thank you so much. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு என்னுடைய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு. மீண்டும் இன்னொரு முறை இன்னொரு விஷயத்தை குறித்து நம்ம படிக்கலாம், பேசலாம். வேறு ஏதாவது நாங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா அந்த டாபிக் சொல்லுங்கள், நம்ம அதை குறித்து நம்ம பேசலாம். அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் வேதாகமத்தின் அடிப்படையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுபடி வாழவும் முயற்சி செய்யலாம். இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாடலை எவ்வளோ ஹாப்பியாக பாடணும் அப்படின்னு. ஸோ பாடுங்க, பரலோக தேவனை மகிமைப்படுத்துங்க, பலரை பரலோகத்திற்கும் கொண்டு செல்லத்துக்கு அதை ஏதுவான கருவியாக பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லோருக்கும் இரவு வணக்கம். Thank you.